ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சுக்கிரன் புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் இடமான உங்கள் பாதக ராசியான மிதுன ராசியா மிதுன ராசியின் பதிவாகும். இந்த மிதுன ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய சுக்கிர பகவான் அங்கே நட்சத்திர வடிவில் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசை சுக்கிர புத்தி நடக்குமானால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இந்த பதிவானது உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த நட்ச இந்த தசா புத்தியானது பார்த்தீங்கன்னா ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன் தசா புத்தி ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த தசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் தசை இருபது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சு சுக்கிர தசை சுக்கிர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா எந்த அவங்களோட ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா மூணு வருடமும் நாலு மா நாலு மாத காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கு செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஏழாம் இடமான உங்கள் பாதக ராசியான மிதுன ராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க?
மிருகசீரிஷம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மிருகசீர சாரத்தில் உங்களோட தசாபதி நாதனாகிய சுக்கிர பகவான் அங்கே இருந்தால் என்ன பலனை கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ ஆறு கூடிய பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ வந்து ஏழு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஆறு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ஆறு பதினொன்று அங்கே சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது காதல் திருமணம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு செலவீனம். அப்போ நம்ம குழந்தைங்க காதல் திருமணம் ப- பண்ணக்கூடிய அமைப்பு சிலர் இருப்பாங்க. அந்த அந்த மாதிரி அ- அமைப்பு ஒரு செலவீனம். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டது, ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி செலவீனம், விரை விரயம் செலவு, இது அதுக்காக நம்ம கடன் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இந்த இந்த ஆறு கூடயும் ஏ ஏ- ஏழு கணக்கு தாங்க இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் ஏழு சம்மந்தப்பட்டு அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஆறு பதினொன்று சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மள நான் நம்மளுடைய கலத்தத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வீண் சண்டை சச்சரவு பிரச்சனை இதெல்லாம் வருமானு கேட்டால் கட்டாய கட்டாயம் வருங்க. அப்போ யார் மூலியம் வருங்க? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொ- ஒரு குழந்தைங்க மூலியம் வர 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 வரக்கூடிய வாய்ப்பு, ஒரு அரசியல்வாதி மூலியம் வரக்கூடிய வாய்ப்பு, ஒரு நம்ம பூர்வீகத்து மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் யாரோ மந்திரம் பண்ணிட்டாங்க, தந்திரம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி நாம மந்திரம் பண்ணுறது, அதுக்கு இன்னும் நிவ நிவர்த்தி பார்க்குறது, இதெல்லாம் ப வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. சில பேர் இரண்டாம் திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஓ இரண்டாம் திருமணம் பிரச்சனையாகி இரண்டாம் திருமணம் பண்ணாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன வலிகள் வ- சின்ன பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இன்னி நண்பர்கள் மூலியமாக சரி, சோ- சோ மூத்த சகோதர சகோதரி மூலியமாக சரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடன் பிரச்சனை, வலி வேதனை பிரச்சனை இதெல்லாம் கொ- கொ- கொடுத்துட்டு தாங்க இருக்கும். என்ன எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவாதிரை சாரம் அங்கே இருக்குது இல்லைங்களா? அப்போ ராகுவோட சாரம் அங்கே இருக்குது. அப்போ ஏழு சம்மந்தப்படுறாங்க, அப்போ ராகு சம்மந்தப்படுறாரு, அப்போ இப்போ ஆறு பதினொன்று அங்கே சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு தோஷமானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வலி வேதனை பிரச்சனை இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி அம- அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா காது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டை சம்மந்தப்பட்ட, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரிப்பு சரங்கு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பின்னிய சூனியம் ஏவல் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, பிரச்சனையாக இருக்குது, சச்சரவாக இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அது என்ன நடக்கும், ஒரு கலத்துறதுக்கு நடக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஒரு பெ- பெண் மூலியமாக நம்ம வந்து ஒரு சாபத்தை வாங்குவோம், ஒரு ப பகைச்சிக்குவோம், ஒரு வண்டி வாங்கினது மூலியமாக பிரச்சனை, அது மூலியம் போட்டி போகாமல் சண்டை சச்சரவில் நம்மளுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ சு- சூதனை பின்னாடி முதுகில் குத்துறது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம உஷார் சூதனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இந்த ஒரு கிம்பளம் வாங்குகிறோம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்ட கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாடி வீடு உள்ள மனைவி, மாடி உள்ள உள்ள கணவன், இல்லை மாடி வீடு உள்ள ஒரு கூட்டாளி, ஒரு கூட்டு தொழிலாளி, இல்லை மாடி வீட்டு மேலே ப நம்ம தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குல்ல. பொழுது மாடி வீட்டுக்கு போயிட்டு வர்றது, அதர் ஜாதி கூட பழகிறது பிடிக்கிறது பண்ணுறது, அதர் காஸ்ட் கூட இப்போ பெண்ணோட பழகிறது பிடிக்கிறது, இது அனைத்து அனைத்து தொடர்பு ஏற்படுங்க. பார்த்து உஷார் சூதனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூச சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் ஆகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு அங்கே ஆறு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க.
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுக்கு என்ன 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 பலன் அப்படின்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கலத்துறதுக்கு உடம்பு சரியில்லை, நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உட உடம்பு சரியில்லைக்கான கடனை வாங்குறது, வைத்தியம் பார்க்குறது, மருத்துவம் பார்க்குறது, இல்லை அவங்களுக்கு வண்டி ஒரு கடனை டி டியூவில் எடுத்து கொடுக்குறது, அது நம்ம தாயாருக்கு மருத்துவம் பார்க்குறது, இல்லை நாம் ஒரு வண்டி வாங்கினது டியூவில் வாங்குறது, கடனை வாங்குறது, நம்ம மனைவி பேரில் வாங்குறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி படிக்க ப படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்ப ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நோய்க்கு மருத்துவம், இந்த மாதிரி சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கும். சில வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அப்போ இருந்தால் கல்யாணத்துக்கு இப்போ இருக்கிறேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பு புது கூட்டணி வந்தாட்டி இப்போ இருக்கிறேன், இப்போ பழைய கூட்டணி நல்லா இருந்து இப்படி மாற்றி மாற்றி நம்ம செயல்பாடுகள் சொல்லக்கூடிய அளவில் ஏற்படுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்தடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சில நல்ல வாழ்வு, சிறப்புடன் வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.